ரஷ்யாவோட விமானங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை கொடுக்குற மாதிரி உக்ரைனியன்ஸ் இப்போ ஒரு புதுசான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை உக்ரைனோட ஃப்ரண்ட் லைனை ஒட்டி நிறுத்திட்டு வராங்க. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கு ரொம்பவே சீப்பாக கிடைக்கக்கூடிய, ஏன் உக்ரைனில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அமெரிக்காவும் உக்ரைனும் சேர்ந்து இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை தயார் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவோட விமானப்படைக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை இது ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு உக்ரைன் சார்பிலையும் சரி அமெரிக்காவோட சார்பிலையும் ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன, எப்படி உக்ரைனுக்கு இது இவ்வளோ சீப்பாக கிடச்சிது, ரஷ்யாவுக்கு இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம், இந்த air defence system Patriot air defence system கிடையாது. ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TPTrending. கடந்த ரெண்டு மூணு வாரமாகவே ரஷ்யாவோட விமானப்படைக்கு ஒரு கணிசமான இழப்பை இந்த உக்ரைனால் ஏற்படுத்த முடியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ரெண்டு வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட மூணு எஸ்யூ தேர்ட்டி ஃபோர் வகை விமானங்களும், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு ரஷ்யாவோட முக்கியமான ட்ரோன்ஸையும் இந்த உக்ரைனியன்ஸ் சுட்டு வீழ்த்திருக்கிறதா உக்ரைனியன்ஸ் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. ரஷ்யாவை அஃபிஷியலாக இதுக்கு எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கறனாலும் ரஷ்யாவோட அரசாங்கம் ஓரியன்டாக இருக்க நிறைய Telegram குரூப்ஸும் நிறைய டிஃபென்ஸ் அனலிஸ்ட்டும் இந்த ஒரு விஷயத்தை ஒரு சிக்னிஃபிகண்ட் லாஸ் ரஷ்யாவோட ஏர்ஃபோர்ஸுக்கு மட்டுமே இந்த கடந்த ரெண்டு வாரத்தில் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக கூட திரும்ப கிரீமியாவில் நடந்த ஒரு அட்டாக்ல ரஷ்யாவோட ஒரு மிகப்பெரிய லேண்டிங் ஷிப்பானது ஒட்டு மொத்தமாக டேமேஜ் ஆயிருக்கு. சரி, இந்த லேண்டிங் ஷிப் இந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிடுச்சு, இதனால ரஷ்யாவுக்கு அந்த ஷிப்பை வச்சு மிகப்பெரிய இழப்பு ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா, அந்த ஷிப்பு போனால் பரவாயில்ல, அந்த ஷிப்புக்குள்ள பல நூறு கணக்கான ஷாஹித் ட்ரோன்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரோன்ஸ் கண்டிப்பாக கிரீமியாவிலிருந்து உக்ரைனை நோக்கி ஏவுறதுக்காக தான் கொண்டு போகப்பட்டிருக்கு. இந்த கப்பல் மட்டும் இப்போ போனது இல்லாமல் இந்த ட்ரோன்ஸும் கூட சேர்ந்து போயிட்டதுனால ரஷ்யாவுக்கு இது ஒரு ஒரு பெரிய இழப்புனே சொல்லலாம். ஏன்னா அந்த கப்பலோட மதிப்பு மட்டுமே நூறு மில்லியனுக்கும் அதிகம். அந்த லேண்டிங் ஷிப்ன்றது பேசிக்காகவே இந்த மாதிரி குட்ஸை கேரி பண்ணுறதுக்கும் முக்கியமான ஆர்மமெண்ட்ஸை பேட்டில் ஃபீல்டுக்கும் அந்த போர்ட்டுக்கு கொண்டு போகிறது தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கப்போ அதில் ஃபுல்லாக இந்த அளவுக்கு ஸ்டாக் இருக்குன்றப்போ ரஷ்யாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். அடுத்ததாக இந்த surface to air missiles. Surface to air மிசைல்ஸை பற்றி பார்க்குறப்போ உக்ரைன் கிட்ட இப்போதைக்கு கரண்ட்டாக P A C three Patriot air defence சிஸ்டமும், அது மட்டும் இல்லாமல் சோவியத் ஏரால இருக்கக்கூட எஸ் த்ரீ ஹண்ட்ரட் ஜெர்மனியால் உருவாக்கப்பட்ட ஐஆர்ஐஎஸ்னு சொல்லிட்டு ஒரு சில ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இப்போ உக்ரைன் கிட்ட இருக்கு. அமெரிக்காவும் சில இடத்துல இதை அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. ஐஆர்ஐஎஸ்ல டி வேரியன்ட் இந்த உக்ரைன் கிட்ட இருக்குன்னே சொல்லலாம். இப்போ உக்ரைனும் அமெரிக்காவும் சேர்ந்து ஃப்ராங்கன் எஸ்ஏஎம்ன்ற ஒரு ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லாவே அந்த ப்ராஜெக்ட் போயிட்டு இருந்துச்சு. ஒரு மூணு மாசத்துலேருந்து நாலு மாசத்துக்குள்ள இந்த ப்ராஜெக்டை நாங்கள் முடிச்சிருவோம், ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக உக்ரைனை ரொம்பவே எழுச்சியோடு போராட வைக்கிறதுக்கு இந்த மிசைல் சிஸ்டமானது உக்ரைனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னா, இந்த Franken surface to air missile சிஸ்டத்தை நாங்கள் டெப்ளாய் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு உக்ரைனோட ஸ்ட்ராட்டஜிக் இண்டஸ்ட்ரீஸோட மினிஸ்டர் ஒலெக்சாண்டர் கமிஷன் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. நாங்கள் இந்த ஃப்ராங்கன் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை இப்போ நாங்கள் டெப்ளாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஃப்ராங்கன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் இருக்க மிகப்பெரிய அட்வான்டேஜாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது அமெரிக்காவும் உக்ரைனும் கூட்டாக சேர்ந்து தயாரிச்சது. ஒரு நிமிஷம் இருங்க, அமெரிக்கா அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த ஒரு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரையும் உக்ரைனுக்கு கொடுக்க மாட்டேன்னு தானே சொல்லியிருந்தாங்க. ரஷ்யா ஆல்ரெடி இதை பற்றி நிறைய வார்னிங் கொடுத்துருந்தாங்களே, அப்புறம் எப்படி அமெரிக்காவாலையும் உக்ரைனாலையும் சேர்ந்து இப்படி ஒரு தயாரிப்பை தயாரிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய கேமை ப்ளே பண்ணியிருக்காங்க. என்னன்னா, இப்போ சோவியத் ஏரா லான்ச்சர்ஸ், இந்த பக் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இந்த S three hundred air defence system, இந்த மாதிரி நிறைய லான்ச்சர்ஸ் சோவியத் யூனியன்ல இருந்த பழைய நாடுகள் கிட்ட இருந்திருக்கும், உக்ரைன் கிட்டையும் இருக்கும். அது எல்லாத்தையுமே வாங்கி அமெரிக்கன் மிசைல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாடிஃபை பண்ணுறாங்க. அதில் நிறைய அப்டேட்ஸை கொண்டு வராங்க அமெரிக்காவோட சில மிசைல்ஸை லான்ச் பண்ணுற மாதிரி. இப்படி பண்ணுறப்போ அவங்களுக்கு இந்த லான்ச்சர்ஸையும் இந்த பேட்டரிஸையும் வாங்கக்கூடிய செலவு ரொம்ப ரொம்ப ரொம்பவே குறைஞ்சிருதுன்னு சொல்லலாம். அவங்க அந்த மிசைல்ஸ்க்கான செலவு மட்டும் பண்ணால் போதும். ஆனால் இதுலேயுமே அமெரிக்கா ஒரு சூட்சமாக என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவோட பழைய மிசைல்ஸ் இருக்கும்ல, அது ஒரு ஏர் டு ஏர் மிசைலாக இருக்கலாம், இல்லை ஏர் டு சர்ஃபேஸ் மிசைலாக இருக்கலாம், இது எல்லாமே ரிட்டையர் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் யூஸ் பண்ண முடியாது, இந்த மிசைல்ஸ் எல்லாமே எக்ஸ்பயர் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே வேணான்னு சொல்லிட்டு எடுத்து வச்ச மிசைல்ஸை திரும்ப கொண்டு வந்து அதையும் எப்படியாச்சும் ஒரு ஒரு டைம் லான்ச் பண்ணுற மாதிரியாவது அதை ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ரெடி பண்ண மிசைல்ஸ் வந்து திரும்ப இந்த லான்ச்சர்ஸ்க்கு செட் ஆகுற மாதிரி மாடிஃபை பண்ணி முடிச்சுட்டு இதுலேருந்து ஒரு ஆன்டி ஏர்கிராஃப்ட் ஆப்ரேஷனுக்காகவோ இல்லை ஆன்டி மிசைல் ஆப்ரேஷனுக்காகவோ இப்போது இந்த ஃப்ராங்கன்ற சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை இப்போது இந்த ஃப்ராங்கன் சொல்கிற சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இதில் அமெரிக்கா மொத்தம் மூணு விதமான மிசைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று அமெரிக்காவோட சி ஸ்பேரோ மிசைல்ஸ், இன்னொன்று அமெரிக்காவோட ஏர் டு ஏர் மிசைலான சைட் வைண்டர் மிசைல், இன்னொரு மிசைலை இன்னமும் அமெரிக்காவும் சரி உக்ரைனும் சரி வெளியில் சொல்ல என்ன விதமான மிசைல்ஸை இதில் யூஸ் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு. இதில் இந்த சி ஸ்பேரோ மிசைலும் சைட் வைண்டர் மிசைலும் எல்லாமே ஆன்டி ஏர்கிராஃப்ட் ஆப்ரேஷனுக்கும் ஆன்டி மிசைல் ஆப்ரேஷனுக்கும் யூஸ் பண்ண முடியும். இந்த சைட் வைண்டர் மிசைல் மட்டும் ஏர் லான்ச்டு வேரியன்ட்னு சொல்லலாம். இந்த சி ஸ்பேரோ மிசைல் கப்பலை பேஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு short range air defence system missile கேட்டகரியில் வரும். இது எல்லாமே எக்ஸ்பயர் ஆகிற கண்டிஷனில் இருக்கிறத இவங்க மாடிஃபை பண்ணி இப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் சைட் வைண்டர் மிசைலை விட இந்த சி ஸ்பேரோ மிசைல்ன்றது இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பர்டிகுலராக இந்த Franken surface to air missile சிஸ்டம்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சி ஸ்பேரோ மிசைலை ஆனுரல் பிளாஸ்ட் ஃபிராக்மெண்டேஷன் வார்ஹெட்ன்ற ஒரு டைப் ஆஃப் வார்ஹெட்டை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த மிசைலானது ரஷ்யன் ஏர்கிராஃப்ட்டுக்கு அகேன்ஸ்டாவோ இல்லை ரஷ்யாவோட ஒரு மிசைலுக்கு அகேன்ஸ்டாவோ நேராக போயிட்டு அது கூட மோத வேண்டிய அவசியம் கிடையாது. மற்ற மிசைல்னா கூட ஒரு ரெண்டு மீட்டர் மூணு மீட்டருக்குள்ளே வெடிச்சாதான் அதோட இம்பாக்டில் அந்த ஏர்கிராஃப்டை டேமேஜ் பண்ணுறதோ இல்லை அந்த ஏர்கிராஃப்டை டவுன் பண்ணுறதோ இல்லை மிசைலை மொத்தமாக அழிக்கிறதோ முடியும். ஆனால் இந்த ஆனுலர் பிளாஸ்ட் ஃபிராக்மெண்டேஷன் வார்ஹெட் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட எட்டு மீட்டர் எட்டு மீட்டர் தொலைவில் அந்த மிசைலானது எந்த இடத்துல வேணால் வெடிச்சா போதும், ஆப்போசிட்டில் வர டார்கெட்டை அதனால நியூட்ரலைஸ் பண்ண முடியும். இந்த மிசைலோட ரேஞ்ச் கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் தான் சொல்லலாம். ரொம்பவே ஷார்ட் ரேஞ்சில் வரக்கூடிய ஏரியல் டார்கெட்ஸையும் ரொம்ப லோ ஃப்ளையிங் ஆல்டிடியூட்ல வரக்கூடிய ட்ரோன்ஸையும் கவுண்டர் பண்ணுறதுக்கு இந்த மிசைல் சிஸ்டமானது யூஸ் பண்ணப்படலாம். இது ரஷ்யாவோட முக்கியமான சில ட்ரோன்களான ஷாஹித் ட்ரோன்ஸையும் இல்லை ரஷ்யாவோட லான்செட் வகை ட்ரோன்களை கூட இதை வச்சு நியூட்ரலைஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இந்த மிசைல்ஸோட காஸ்ட் அதிகமாக இருக்குமே, அப்புறம் எப்படி இந்த ட்ரோன்ஸ்க்கு அகைன்ஸ்டாக எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியுன்றப்போ இது எல்லாமே அவங்க வேணான்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்ச, அதாவது எக்ஸ்பயர் ஆக போகிற மிசைல்லேருந்து இதை அப்கிரேட் பண்ணுறதுனால இதை வச்சு ஒரு ட்ரோன் இல்லை ஒரே ஒரு சின்ன குவாட் காப்டர் சுட்டு வீழ்த்தினா கூட உக்ரைனுக்கு மேபி அது அட்வான்டேஜாக தான் முடியும். ஆனால் இதை இதுக்கு மட்டும் உக்ரைன் யூஸ் பண்ண போகிறதில்ல, ரஷ்யாவோட ஏர்கிராஃப்ட்டுக்கு அகெயின்ஸ்டாகவும் இதை யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போது ரஷ்யன்ஸ் திரும்ப அவங்களோட அன்கைடட் பாம்ஸை உக்ரைனோட நிலைகள் மேலே பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருந்துக்கிறப்போ ஒருவேளை ரஷ்யன்ஸ் திரும்ப லோ ஃப்ளையிங் ஆல்டிடியூடில் வரலாம். அப்படி வரப்போ இந்த சிஸ்டம்ஸ் எல்லாமே ரஷ்யன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்கும்னு சொல்லிட்டு உக்ரைனியன்ஸ் இதை ஃப்ரண்ட் லைனில் கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. இப்போது இந்த அன்கைடட் பாம்ஸை ட்ராப் பண்ணுறப்ப உக்ரைன் இருக்க ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு ராக்கெட்டோ இல்லை மிசைலோ உள்ளே வரப்ப அதை நம்ம கிரவுண்ட்ல இருந்து அனுப்புகிற ஏர் டிஃபென்ஸ் மிசைலுக்கு மிசைல் லாக் பண்ணலாம். இந்த மாதிரி அதோட எக்ஸாஸ்ட்டை வச்சோ இல்லை அதில் இருக்க ரேடார் ஹோமிங் டிவைஸை வச்சோ இந்த மிசைலை லாக் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இன்புட் கொடுத்து அனுப்பலாம். ஆனால் இந்த மாதிரி அன்கைடட் பாம்ஸ் வரப்போ அதில் இன்ஜின்ஸ் இருக்காது, ராக்கெட்ஸ் இருக்காது, எதுவுமே இருக்காது. கொஞ்சம் தூரம் கிளைட் பண்ணிட்டு வந்துட்டு ப்ரீ பிளான்டு டார்கெட்டில் அது போயிட்டு அடிக்கும். இது ஒன்று தான் அது வேலை. அப்படி இருக்கப்போ இந்த F A B thousand five hundred, F A B hundred இந்த மாதிரி பாம்ஸை இந்த உக்ரைனால் ஒன்றுமே பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ அதுக்கு அகைன்ஸ்டாக மேபி இந்த சிஸ்டமை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு உக்ரைனோட நிறைய டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, உக்ரைனும் அமெரிக்காவும் இப்படி ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரெடி பண்ணியிருக்கிறது ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கு சிக்கலாக முடியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.